அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஎல் சரண்டர் பற்றின சில விளக்கங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அக்டோபர் 1 முதல் வந்து இஎல் சரண்டர் போடலாம் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஜிஓ வந்துச்சு. அந்த ஜிஓவை பற்றின புரிதல்களை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். புதிதாக நீங்கள் பணியில் சேர்ந்தவங்க அப்படின்னா, அதாவது 27/4/2020 அதற்கு பிறகு நீங்கள் சேர்ந்தீங்க அப்படின்னா, வழக்கமான ஆண்டு ஊதிய உயர்வு தேதியில் நீங்கள் வந்து உங்கள் இஎல் சரண்டரை ஒப்புவிப்பு செஞ்சு நீங்கள் காசாக்கிக்கலாம். இதுவே நீங்கள் ஏற்கனவே பணியில் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து கடைசியாக ஒப்புவிப்பு செஞ்சுருப்பீங்கள்ல, அந்த தேதி மற்றும் மாதம் அதே இதில் நீங்கள் ஒப்புவிப்பு செஞ்சுக்கலாம். அதே போன்று அக்டோபர் 1ஆம் தேதியும் நீங்கள் வந்து ஒப்புவிப்பு செஞ்சுக்கலாம். இதில் நம்மளுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து 2019 செப்டம்பர் 4 நீங்கள் வந்து கடைசியாக வந்து ஒப்புவிப்பு செஞ்சுருக்கீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து செப்டம்பர் 4, 2026 தான் செய்ய முடியுமே ஒழிய 2025ல செய்ய முடியாது. அதே போல் நீங்கள் வந்து கடந்த முறை அக்டோபர் 3ஆம் தேதி 2019 நீங்கள் வந்து இஎல் சரண்டரை பணமாக்கியிருந்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து 3/10/2025லேயே நீங்கள் ஒப்புவிப்பு செஞ்சு காசாக்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் மார்ச் 31, 2020 தான் நீங்கள் கடந்த முறை வந்து ஒப்புவிப்பு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா, இந்த முறை வந்து 31/3/2026 வரைக்கும் நீங்கள் காத்திருக்கணும். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் நம்மளுக்கு இஎல் குறித்த சந்தேகங்களுக்கு நம்ம இனி வரும் விளக்க காணொலிகளில் நம்ம காணலாம். நன்றி, வணக்கம்.